10th maths second chapter பயிற்சி 2.4ல் 4th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட தொடர் வரிசைகள் ஒவ்வொன்றிலும் என்னாவது உறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது, அதில் குறிப்பிட்டுள்ள உறுப்புகளை காண்க. இப்போ நமக்கு சப்டிவிஷன் ஏ சப்டிவிஷன் 2 ரெண்டு கொடுத்துட்டாங்களா? இதில் வந்து ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? A6உம் A13 இந்த ரெண்டு உறுப்புக்கான மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா A4 A11 இந்த ரெண்டு உறுப்புக்கான என்னாவது உறுப்பு. என்ன இடத்துல வந்து நம்ம 4ன்னு அப்ளை பண்ணும் போது இங்கே என்ன நமக்கு மதிப்பு கிடைக்கிது அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? பாருங்கள், first subdivision AN equal 5n divide by n plus 2 கொடுத்துருக்காங்க. இதில் A6க்கான உறுப்பும் A13க்கான உறுப்பும் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு A6, அப்போ இங்கே என்னுக்கு பதில் 6ன்னு கொடுக்க போகிறோம். அப்போ 6ன்னும் போது இங்கே என்ன வரும்? A6 equal 5, என்னுக்கு பதில் 6, இப்போ 5 இன்ட்டு 6 டிவைட் பை என்னுக்கு பதில் 6 ப்ளஸ் 2. சரிங்களா? இப்போ 5 இன்ட்டு 6 30 டிவைட் பை 6 8ஐயும் கூட்டும் போது நமக்கு 8ன்னு கிடைக்குமா? 6 ப்ளஸ் 2 8. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ரெண்டில் கேன்சல் பண்ணலாமா? 4 2 8, 1 2 2, மீதி 1, 5 2 10. அப்போது நமக்கு என்ன வருது? 15 டிவைட் பை 4. இது A6க்கான ஆன்சர். என்ன வந்து 6ன்னு கொடுக்கும்போது என்ன நமக்கு கிடச்சிருக்கு? 15 டிவைட் பை 4. அடுத்து பாருங்கள், இப்போ ஏ வந்து 13 கொடுத்துருக்காங்களா? பாருங்கள், இப்போ A13 இந்த உறுப்புக்கான நம்பர் நம்ம கண்டுபிடிக்கலாமா? அப்போ என்னுக்கு பதில் 13 கொடுக்கும்போது இதுக்கான மதிப்பு பார்த்தீங்கன்னா என்ன வருதுன்னு பார்க்கலாமா? இப்போ A13 equal 5, என்னுக்கு பதில் 13 டிவைட் பை என்னுக்கு பதில் 13 ப்ளஸ் 2. இப்போ 5ஐயும் 13ஐயும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 65 டிவைட் பை 13 ப்ளஸ் 2 கூட்டினா 15. இப்போ ரெண்டுமே 5ல் கேன்சல் பண்ணலாமா? 3 5 15, 13 5 65. அப்போ ஆன்சர் என்ன? 13 டிவைட் பை 3. அப்போது ஏ வந்து A6ன்னும் போது இதுக்கான மதிப்பு 15 டிவைட் பை 4, A13ன்னும் போது இதுக்கான மதிப்பு 13 டிவைட் பை 3. சரிங்களா? அடுத்து பாருங்கள், second subdivision AN equal minus n square minus 4. இப்போ கொடுத்து நமக்கு இதை வச்சு A4 A11 இதில் வந்து என்னுக்கு பதில் நம்ம 4, என்னோட உறுப்பு 11 கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், n equal 4 எனில் இப்போ A4க்கான மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ 4ன்னும் போது என்னுக்கு பதில் 4ன்னு பிரதி இல்லாமா? அப்போ A4 equal minus என்னுக்கு பதில் 4 ஸ்கொயர் மைனஸ் 4. சரிங்களா? மைனஸ் அப்படியே வந்துடும். 4 ஸ்கொயர் பண்ணால் 4 இன்ட்டு 4 16 மைனஸ் 4. இப்போது மைனஸ் 16 மைனஸ் 4 லெஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 12 வருமா? 12.
இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 12. இது ஏ நாலுக்கான மதிப்பு. அடுத்து பாருங்க, ஏ 11இன் உறுப்பு கண்டுபிடிக்கலாமா? இப்போ எண்ணுக்கு பதில் 11ன்னு பிரதியிடும் போது என் ஈக்குவல் 11 எனில் என்ன வரும்? ஏ 11 ஈக்குவல் மைனஸ் 11 ஸ்கொயர் மைனஸ் நாலுன்னு வருமா? ஈக்குவல் மைனஸ் 11 ஸ்கொயர் பண்ணால் 11 இன்ட்டு 11 எவ்வளோ வரும்? 121 வருமா? 121 மைனஸ் 4 மைனஸ், இப்போ 121இல் வந்து 4 வந்து நம்ம கழிச்சிட்டோம்னா மீதி நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 117. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 117. இப்போ ஏ 11க்கான மதிப்பு பார்த்தீங்கன்னா மைனஸ் 117. சரிங்களா?